வணக்கம். JZ தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
இலங்கைக்கு 120 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவியை வழங்கும் உலக வங்கி. புதுக்குடியிருப்பில் ஐஸ் போதைப் பொருட்களுடன் கணவன் மனைவி உள்ளிட்ட ஐவர் கைது. போராட்டத்தில் குதித்த வெருகல் பிரதேச செயலக ஊழியர்கள். பெருந்தோட்ட மக்களின் நலனை கருத்தில் கொண்டு புதிய சுற்று நிருபத்தை வெளியிட்ட பாதுகாப்பு அமைச்சு. வாழைச்சேனையில் தொல்பொருள் திணைக்கள பெயர் பலகை அகற்றிய வழக்கு பிப்ரவரி 9ஆம் தேதி ஒத்திவைப்பு. யாழ பிரதேசத்தில் ஏற்பட்ட வாகன விபத்தில் இரு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் காயம். அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டோருக்கு அரசாங்கம் நிவாரணம் வழங்க தவறிவிட்டது, கொதிக்கும் நாமல் ராஜபக்ஷ. தன்னுடைய பல்கலைக்கழக நண்பனை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க ஜனாதிபதி முயற்சிக்கிறார், சாகர காரியவசம் குற்றச்சாட்டு. அரசின் தவறான வெளிவிவகார கொள்கையால் உலக நாடுகள் இலங்கையை தனிமைப்படுத்திவிட்டன, உதய கம்மன்பில குற்றச்சாட்டு. பல கொலைகளை செய்ய திட்டமிட்ட வேளை T56 ரக துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் கைது.
தொடர்வென விரிவான செய்திகள்.
இலங்கையில் டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட பாதிப்புக்காக அனர்த்த நிவாரண உதவிக்காக உலக வங்கியிடமிருந்து 120 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி இலங்கைக்கு வழங்கப்பட உள்ளது. அத்துடன் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டோருக்கு உலக வங்கி குழுமம் ஆழ்ந்த துயரத்தை கொள்வதாக தெரிவித்துள்ளது. அனர்த்தத்தின் போது இலங்கையர்கள் காட்டிய குறிப்பிடத்தக்க மீள்தன்மைக்கும் உயிர்களை காப்பாற்றுவதற்கும் மீட்பு முயற்சிகளை தொடங்குவதற்கும் அரசாங்கம் மேற்கொண்ட விரைவான நடவடிக்கைகளுக்கு உலக வங்கி பாராட்டு தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மூங்கிலாறு வடக்கு பகுதியில் கணவன் மனைவி உள்ளிட்ட 5 பேர் ஐஸ் போதைப்பொருளுடன் வீட்டில் விற்பனைக்கு தயாராக வைத்த குற்றச்சாட்டில் நேற்றைய தினம் கைதாகியுள்ளனர். மூங்கிலாறு வடக்கில் உள்ள சந்தேக நபரின் வீட்டில் வைத்து விற்பனைக்கு தயார் செய்யப்பட்ட நிலையில் குறித்த சந்தேக நபர்கள் நேற்று மாலை கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. திருகோணமலை வெருகல் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர் ஊழியர்கள் இணைந்து நேற்று சுகயின விடுமுறையில் ஈடுபட்டதோடு அமைதியான முறையில் கவன ஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதன் காரணமாக வெருகல் பிரதேச செயலகத்துக்கு வருகை தந்த பொதுமக்கள் மிகுந்த அசௌகரியங்களை சந்தித்திருந்தனர். வெள்ள அனர்த்தத்தின் போது வீடுகளுக்கு கூட செல்லாமல் மக்களுக்காக சேவையாற்றிய எமது உத்தியோகத்தர்களுக்கு எதிராக சிலருடைய தனிப்பட்ட நலனுக்காக கடந்த சனிக்கிழமை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் செயற்பாட்டுக்கு எதிராக இந்த சுகயின விடுமுறை போராட்டமும் அமைதி கவனஈர்ப்பு போராட்டமும் முன்னெடுக்கப்பட்டதாக அவர்கள் தெரிவித்தனர்.
டிட்வா புயலால் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தில் குடியிருப்புகளை இழந்தவர்களுக்கான அரச நிவாரணங்களை பெறக்கூடியவர்களின் பட்டியலில் பெருந்தோட்ட வீடுகளில் வசிப்பவர்களையும் உள்ளடக்கி புதிய சுற்று நிருபத்தை பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்டுள்ளது. முன்னைய சுற்று நிருபங்களில் இடம்பெறாத வகையில் இம்முறை பெருந்தோட்ட வீடுகளில் வசிப்போருக்கு நிவாரணத்துக்கு தகுதியானவர்களாகவும் சேர்க்கப்பட்டுள்ளனர். நவம்பர் 21 முதல் நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால் பகுதிகளவில் அல்லது முழுமையாக பாதிக்கப்பட்ட வீடுகளை சுத்தப்படுத்த 25,000 ரூபாயும், வீட்டு உபகரணங்களை கொள்வனவு செய்ய 50,000 என 75,000 ரூபாயை ஒரே தடவையில் வழங்க ஜனாதிபதி பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தொல்பொருள் இடங்கள் என்று அடையாளப்படுத்தப்படும் விதமாக தொல்பொருள் திணைக்களத்தால் நிறுவப்பட்ட வழிகாட்டி பதாதைகளை கடந்த நவம்பர் 23ஆம் தேதி வாழைச்சேனை பிரதேச சபை தவிசாளர் உள்ளிட்ட குழுவினர் அகற்றியமை தொடர்பாக தவிசாளர் உள்ளிட்ட ஐவர் மீது தொல்பொருள் திணைக்களத்தினர் முறைப்பாட்டின் அடிப்படையில் போலீசாரால் கடந்த நவம்பர் 25ஆம் தேதி வாழைச்சேனை நீதிமன்றில் தொடுக்கப்பட்ட வழக்கில் உரிய பிரதிவாதிகளுக்கு பிணை வழங்கப்பட்டு நேற்று குறித்த வழக்கு மீள விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்பொழுது போலீசாரால் மேலதிக அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதை தொடர்ந்து வழக்கு எதிர்வரும் மாசி மாதம் 9ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டுள்ளது. சட்டத்தரணிகளான விஜயகுமார் மற்றும் ஹபீப் ரிஃபான் ஆகியோர் பிரதிவாதிகள் சார்பில் நேற்றைய தினம் ஆஜராகியிருந்தனர். யால எட்டுல பிரதேசத்தில் கெப்ரக வாகனம் ஒன்று விபத்துக்குள்ளானதில் 2 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் காயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து நேற்று காலை இடம்பெற்றுள்ளது. 2 சுற்றுலா பயணிகளும் யால தேசிய பூங்காவுக்கு சுற்றுலாவுக்கு சென்றுவிட்டு மீண்டும் விடுதியை நோக்கி பயணித்த போது இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த 2 வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் கிரிந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருவதாக கூறப்பட்டுள்ளது. நெருக்கடி நிலையை முகாமைத்துவம் செய்வது எவ்வாறு என்பது தொடர்பில் ஜனாதிபதிக்கும் அரசாங்கத்துக்கும் ஆலோசனை வழங்க தயாராக உள்ளதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்தார். அம்பாறை மாவட்டத்தில் அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்வையிட்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இன்றளவில் போதுமான நிவாரணம் கிடைக்கவில்லை. அதேபோல நிவாரண நிதியும் கிடைக்கவில்லை. பெரும்பாலானவர்களை அரசாங்கம் கவனத்தில் கொள்ளவில்லை. அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவது தொடர்பில் ஜனாதிபதி பாராளுமன்றில் குறிப்பிட்ட விடயங்களுக்கும் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் குறிப்பிடும் விடயங்களுக்கும் இடையில் பரஸ்பர வேறுபாடுகள் காணப்படுகின்றன. நிவாரணம் வழங்கல் தொடர்பாக சுற்றறிக்கைகள் மாத்திரம் வெளியிடப்படுகின்றன. ஆனால் தரப்படுத்தல் விதிகள் ஏதும் வெளியிடப்படவில்லை. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் தேர்தல் பிரச்சார மேடையில் வழங்கிய வாக்குறுதிகளைப் போல நிவாரண கொடுப்பனவு அறிவிப்புகளும் அமைந்து விட்டுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியுள்ளார்.
பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன் விவகாரத்துக்கும் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கான நியமனம் இழுத்தடிக்கப்படுவதற்கும் இடையில் ஏதேனும் தொடர்புகள் இருக்கும் என்ற சந்தேகம் காணப்படுவது. தன்னுடைய பல்கலைக்கழக நண்பனை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்க ஜனாதிபதி முயற்சிக்கிறார் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அரசியலமைப்பு பேரவையின் பதவிக்காலம் எதிர்வரும் மாதத்துடன் நிறைவடையவுள்ள நிலையில் தனக்கு இணக்கமானவர்களை பேரவைக்கு நியமித்து அதன் பின்னர் தனக்கு வேண்டியவரை கணக்காய்வாளர் நாயகமாக நியமிக்கும் நோக்கத்தில் கணக்காய்வாளர் நாயகம் பதவிக்கான நியமனம் வரிதாக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் இதன் பொழுது கருத்து வெளியிட்டார். சுனாமி அனர்த்தத்தின் போது அப்போதைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் லக்ஷ்மண் கதிர்காமர் உலக நாடுகளின் தலைவர்களுடன் தனிப்பட்ட முறையில் கதைத்து இலங்கைக்கு 1.3 பில்லியன் டாலர் நிவாரண நிதியை பெற்றுக் கொடுத்தார். இவரின் வெளிவிவகாரத்திறனை தற்போதைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் கடைபிடிக்கவில்லை. சர்வதேசத்தின் மத்தியில் அரசாங்கம் அனாதையாக்கப்பட்டுள்ளதாக பிவித்துருகல உரிமைய கட்சியின் தலைவரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான உதய கம்மன்பில தெரிவித்தார். கொழும்பில் உள்ள பிவித்துருகல உரிமைய கட்சியின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். குறிப்பாக அனர்த்த நிலைமையின் போது வெளிநாடுகளில் இருந்து அதிக நிதி கிடைத்ததாகவும் ஊழல் மோசடி இல்லாத காரணத்தால் உலக நாடுகள் உதவிக்கரம் நீட்டியதாகவும் அரசாங்கம் பெருமிதம் கொள்கிறது. உண்மையில் வெளிநாடுகளில் இருந்து அதிகளவில் நன்கொடை நிதி கிடைத்ததா என்பதை ஆராய வேண்டும். குறிப்பாக இந்த அரசாங்கம் வெளிவிவகார கொள்கையில் தோல்வியடைந்துள்ளது. வெளிவிவகாரத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் உலக நாடுகளின் தலைவர்களோடு தனிப்பட்ட முறையில் பேசவில்லை, உதவிகளை கோரவில்லை. அரசாங்கம் சர்வதேச மட்டத்தில் அனாதையாக்கப்பட்டுள்ளதாக உதய கம்மன்பில குற்றச்சாட்டொன்றை முன்வைத்துள்ளார். எல்பிட்டிய படப்பொல சடாமுல்ல பகுதிகள் T56 ரக துப்பாக்கியுடன் சந்தேக நபர் ஒருவர் நேற்று முன்தினம் மதியம் கைது செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய அம்பாறை பிரிவு குற்றப்புலனாய்வு பணியகத்தின் அதிகாரிகள் குழு நடத்திய சோதனை நடவடிக்கைக்கு ஏற்ப இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றது. சந்தேக நபரிடமிருந்து T56 ரக துப்பாக்கி, 2 மகசின்கள் மற்றும் 45 தோட்டாக்கள் என்பன கைப்பற்றப்பட்டுள்ளன. சந்தேக நபரை படப்பொல பொலிஸ் நிலையத்தில் ஒப்படைத்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் சதாமுல்ல பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் ஒரு திட்டமிட்ட குற்றவாளியின் நெருங்கிய நண்பர் என்றும் இந்த துப்பாக்கியை பயன்படுத்தி பல கொலைகளை செய்ய தயாராகி வந்ததாகவும் ஆரம்பகட்ட விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை படப்பொல போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்பட்டுள்ள அனர்த்தத்தால் நாட்டின் பொருளாதாரத்துக்கு ஏற்பட்டிருக்கும் பாதிப்பை சரி செய்து கொள்ள அரசாங்கம் விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இல்லாவிட்டால் எதிர்வரும் சித்திரை புத்தாண்டாகும் போது நாட்டின் பொருளாதாரம் பாரிய நெருக்கடிக்குள் தள்ளப்படும் அபாயம் உள்ளதாக, அதனால் அரசாங்கம் அடாவடித்தனமாக செயற்படுவதை கைவிட்டு அனுபவமுள்ள தலைவர்களோடு கலந்துரையாடி நாட்டை மீட்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதி செயலாளர் ஹரின் பெர்னாண்டோ எச்சரிக்கை விடுத்துள்ளார். கொழும்பில் அமைந்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் பொழுது அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக நாட்டில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கும் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப அரசாங்கத்தின் திட்டமிடல் என்ன என்பது தொடர்பில் எங்களுக்கு தெரியாது. குறிப்பாக நிவாரணமாக கிடைக்கும் பணத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பங்கிடுவதை தவிர வேறு எதையும் முன்னெடுப்பதாக தெரியவில்லை என்றும் அவர் இதன் பொழுது குற்றச்சாட்டொன்றினை முன்வைத்துள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.